Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C Group four வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசல்ட்டை நம்ம வந்து எப்படி வியூ பண்ணி பார்க்குறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணலன்னா இப்போயே Subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜுக்கு நீங்கள் வந்துக்க முடியும். இதில் ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா என்டர் your register நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸுக்குள்ளே உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை நீங்கள் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் டைப் பண்ணுறேன் பாருங்கள். டைப் பண்ணிட்டு சப்மிட்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. சப்மிட் அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட் வந்து உடனே டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு உங்கள் நம்பர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்களோ அதோட அந்த மார்க் எல்லாமே நமக்கு வந்து இதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து T N P S C Group four result நம்ம வந்து வியூ பண்ணி பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.